மார்க்கெட்டு உள்ள போக்குவரத்து, அதாவது மழை பெஞ்சா சேரும் சவரமாக இருக்குது. சாக்கடை தண்ணி போகிறதுக்கு வந்து பார்த்தோம்னா சாக்கடை கட்டி தரணும். சேருமா இருக்குது. வரவங்க வந்து சேத்துல வந்து நடக்க முடியாமல் நோய் நொறி பரவுது. அது மாடுகள் தொல்லை ரொம்ப பெருகிக்கிட்டே இருக்குது. மாடு பார்த்தோம்னா ரொம்ப தெருவுக்கு தெருவு நிற்கிது. மார்க்கெட்டு உள்ள பார்த்தோம்னா மாடுகள் தான். அந்த மாடுகளை கட்டுப்படுத்த மாநகராட்சியில் மனு கொடுத்தோம், இது வரைக்கும் நடக்கலை. அந்த லட்சக்கணக்கான மக்கள் வர இடம் மார்க்கெட்டு. அங்கே வந்து ஒரு குடித்தண்ணி வசதி கூட இல்லை, ஒரு கழிவு கழிவறை இல்லை, சுத்தமான எதுவுமே கிடையாது. கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம், துணை கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம், இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. மாடு உள்ளே வராததுக்கு நாங்கள் என்னென்னமோ செய்கிறோன்னு சொன்னாங்க. வெறும் வார்த்தையாக தான் இருக்குது, வா செயலில் கிடையாது. அதனால் பார்த்தோம்னா அந்த மாடுகளும் இந்த குடிநீர் ச வசதி, கழிவறை போகிறதுக்கு தண்ணி எல்லாம் கட்டித்தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இல்லைன்னா தவறும் பட்சத்தில் இதை வந்து சரியான முறையில் நாங்கள் ஆர்ப்பாட்டமாக தான் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும்.